கலங்காதே நெஞ்சமே, கர்த்தர் உன் கேடகம். எதிர்காலம் அவர் கையில், எதற்கும் நீ அஞ்சாதே. சமுத்திரம் வழிவிடும், சரித்திரம் உருவாகும், ஜாதிகள் பணிந்திடும் கர்த்தரின் முன். கலங்காதே நெஞ்சமே, கர்த்தரும் கேடகம். காத்திடுவார், கலக்கம் தேவையில்லை, கண்மணியை போல பாதுகாப்பார். இல்லை இல்லை தோல்வி இல்லை இல்லை, இன்பம் இன்பம் இனி எல்லாம் இன்பம். இல்லை இல்லை தோல்வி இல்லை இல்லை, இன்பம் இன்பம் இனி எல்லாம் இன்பம். சமுத்திரம் வழிவிடும், சரித்திரம் உருவாகும், ஜாதிகள் பணிந்திடும் கர்த்தரின் முன். கலங்காதே நெஞ்சமே, கர்த்தரும் கேடகம். எதிர்காலம் அவர் கையில், எதற்கும் நீ அஞ்சாதே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்த ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலே ஆண்டவருக்காய் வாழ்ந்து அவர் சித்தம் செய்து நித்தியத்திலே சேர்வதே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நல் வழி. நேற்றைய தினத்திலே நாம் கேட்ட ஒரு துர்ச்செய்தி எல்லாருடைய மனதையும் பாதிக்க செய்ததை நாம் அறிந்திருக்கிறோம். குஜராத்திலே வான்வெளியை நோக்கி பறந்த அந்த ஃப்ளைட்டு பறந்த சில நிமிடங்களிலே அது கீழே விழுந்து அதிலே உள்ளவர்கள் மரித்ததோடு மட்டுமல்லாமல் விழுந்த பகுதி மெடிக்கல் ட்ரைனிஸ் இருந்த ஒரு காலேஜ். அங்கே எத்தனை பேர் மரித்து போனார் என்பது தெரியல. சற்றும் எதிர்பார்க்காத ஒரு காரியம்.
அடுத்த நிமிடம் என்ன நடக்கும்னே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தில் நானும் நீங்கள் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவரை அறியாதபடி பல நூறு வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்வது போல நினைத்து கொண்டு அநேக காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு வாழ்க்கை, அது சீக்கிரம் கடந்து விடுமே. பயணித்தவர்களும் சரி, கீழே அது மதிய வேளை உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த ட்ரைனிங்ஸ் என்ன நினைவில் இருந்திருப்பாங்க? எதிர்பாராத விதத்தில் ஒரே நிமிடத்தில் தன்னுடைய வாழ்க்கையை கடந்து போய்விட்டது. எனக்கும் உங்களுக்கும் ஒரு எச்சரிப்பு. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நானும் நீங்களும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே கர்த்தரை பிரியப்படுத்துகிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, இல்லை சுய லாபத்திற்கென்று வாழ்க்கையை பயன்படுத்தி விட்டு எனக்கு கொடுக்கப்பட்ட இலக்கை நோக்கி ஓட முடியாதபடி திணறிக் கொண்டிருக்கிறேனோ, திசை மாறிக்கொண்டிருக்கிறேனோ? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொரிந்து சபைக்கு பவுலடியாரை அனுப்பி வைத்து ஏறக்குறைய 18 மாதங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலடியார் அங்கு போதிக்கிறவராய் காணப்பட்டார். அங்கு காணப்பட்ட நல்ல காரியங்கள், தீமையான காரியங்கள், சபைக்குள் நடக்கின்ற குளறுபடிகள் அனைத்தையுமே தெளிவாக விளக்கி அதிலிருந்து எப்படி மாற வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்கிறார். டாக்டர் கேம்பன், அதாவது வேத ஆராய்ச்சியாளர், பைபிள் டீச்சர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கேம்பல் மார்கன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. டாக்டர் கேம்பல் மார்கன் மிகச்சிறந்த ஒரு வேத ஆராய்ச்சியாளர். அவர்களுக்கு 4 மகன்கள், எல்லாருமே ஊழியத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆச்சரியமான ஒன்று. பாஸ்டருடைய மகன் பாஸ்டராகவும் மிஷினரியுடைய பிள்ளைகள் மிஷினரியாக வருவது ரொம்ப கடினமான காலம். 4 பிள்ளைகளும் ஆண்டவருடைய பணிக்கென்று தங்களை அர்ப்பணித்து பணியை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் போய் பேட்டி காண்றார். யாரை பேட்டி காண்றாருன்னா, அவருடைய பேர பிள்ளையை போய் பேட்டி காண்றார். 4 மகன்களிலே ஒருவருடைய பிள்ளையை பார்த்து அவர் கேட்கிறார், கிராண்ட்சன்ஸை கேட்கிறாரு, நீங்களும் உங்களுடைய தாத்தா உங்களுடைய அப்பா மாதிரியே ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கீங்களான்னு கேட்கும்போது அவங்க சொன்ன பதில், no, I plan to work for a living. நான் அந்த பூமியில் வாழ்வதற்கேற்ற வகையிலே என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறேன்னு சொன்னது அதிர்ச்சியாக இருந்தது. அப்போ மினிஸ்ட்ரியை சரியாக நாம் தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இல்லை, மினிஸ்ட்ரியை குறித்த ஞானம் இல்லாததினாலே இப்படிப்பட்ட காரியங்களையும் ஊழியக்கார குடும்பங்களிலேயே சொல்கிறதை நாம் கேட்கிறோம். அப்படிப்பட்ட காலகட்டம் கொரிந்து சபையில் மட்டுமல்ல, கேம்பல் மார்கன் அவருடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு நம்மிடத்திலும் காணப்படுகிறது. அதே காரியம்தான் இங்கேயும் காணப்படுகிறது.
அப்போ தான் பவுலடியார் சொல்கிறாரு, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தை அவர் எழுதுகிறார். இதில் 3 காரியங்களை பவுலடியார் கற்றுக் கொடுக்கிறார். Church is the family first. சர்ச்சுங்கிறது ஒரு குடும்பம், அதனுடைய கோல் வளர்ச்சி. அழகாக ஆங்கிலத்தில் சொல்லும்போது church is a family and the goal is maturity. அந்த 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை இந்த தலைப்பில் சிந்திக்க வேண்டும். 5லிருந்து 9 வரை பார்க்கும்பொழுது church is a field and the goal is a quantity. அது ஒரு விளைநிலம், அநேகரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத, திரள் கூட்ட மக்களை கொண்டு வர வேண்டிய ஒரு இடம், களம். அப்படி அறுத்த அறுவடையை களத்தில் கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரி சேர்க்கிற இடம் என்பதை தலைப்பிட்டு சொல்கிறார். மூன்றாவதாக church is a temple and the goal is a quality. 3 தலைப்பில் இந்த 3ஆம் அதிகாரத்தை நாமும் தியானிப்போம். First, church is a family and goal is maturity. ஏற்கனவே கிறிஸ்தவ சாதாரணமான ஒரு மனிதர்களை பிரிக்கும் பொழுது சேவ்டு, அன்சேவ்டு அப்படின்னு சொல்லி 2 விதமாக நாம் பிரித்து தியானித்தோம். சேவ் பண்ணப்பட்ட ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே 2 பிரிவுகள் இருக்குது. ஒன்று மெச்சூர்டு, இன்னொன்று இம்மெச்சூர்டு. ரட்சிக்கப்பட்டவர்களிடத்திலேயே 2 குரூப் இருக்குது. ஒன்று வளர்ச்சி பெற்றவர்கள், ஆவிக்குரிய வளர்ச்சி பெற்றவர்கள், வளர்ச்சி பெறாதவர்கள். இப்போ வளர்ச்சி பெறாதவர்களும் வளர்ச்சி பெற்றவர்களும் பெற்றுக்கொண்டிருக்கிறவர்களும் திருச்சபையில் இருக்கும் பொழுது எப்படி அங்கு ப்ராப்ளம் வருது, அதை எப்படி நம்ம டீல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கொரிந்து சபைக்கு பவுலடியார் கற்றுக் கொடுக்கிறார். அதை தொடர்ந்து நாம் தியானிப்போம். இன்றைக்கு நானும் நீங்களும் கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது. எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அதுதான் நேற்றைய தினத்தில் நடந்த சம்பவம். நான் நீடூழி வாழுவேன் என்று நினைத்து கொண்டு என்னுடைய சுயசித்தத்தின்படி சொத்துக்களை சேர்ப்பதும் பகைமைகளை சம்பாதிப்பது கொண்டும் நான் தான் காலங்காலமாக ஆட்சி புரிவேன் என்று சொல்லி நினைத்து கொண்டு நாம் வாழ்வோம் என்றால் நாம் மதியினர்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய கரத்தில் இருக்குப்பா. ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு கிறிஸ்தவனாக, ஆவிக்குரிய வளர்ச்சி பெற்ற ஒரு கிறிஸ்தவனாக நான் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்போம். இதுவே தருணம். காலம் கடந்து கொண்டிருக்கிறது. நம்மை அர்ப்பணிப்போம். ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்துவை உடையவனாக மாறுவோம். ஊழியத்தின் பாதையிலே முழுமையாக நம்மை அர்ப்பணிப்போம். எது ஊழியங்கிறத கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொண்டு ஆண்டவர் காட்டுகிற பாதையில் நடப்போம். நிச்சயமாக ஆண்டவர் தருகிற சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்து நாம் அதை டீட்டெயிலாக தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.